புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு மற்றும் வி. மணவெளி கிராமங்களில் வசிக்கும் மக்கள் தங்கள் பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைத்து சுகாதாரமான குடிநீர் வழங்க வேண்டும் என வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டத்தின் குடிநீர் பிரிவு மூலம் தலா 11 லட்சம் ரூபாய் என மொத்தம் 22 லட்சம் ரூபாய் செலவில் இரண்டு கிராமங்களில் உள்ள நீர் உந்து நிலைய வளாகத்தில் புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி, வில்லியனூர் வசந்தம் நகர் விரிவாக்கம் பகுதி மற்றும் திருகாமேஸ்வரர் நகர் விரிவாக்கம் பகுதியில் உள்ள அருணாச்சலம் நகர் பகுதியில் 13,90,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சாலை அமைக்கும் பணி, வில்லியனூர் தில்லை நகர் VIP garden பகுதியில் உள்ள குறுக்கு தெருக்களுக்கு 8,20,000 ரூபாய் செலவில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி என மொத்தம் 35,90,000 ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மேம்பாட்டு பணிகளை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆதிதிராவிட நலத்துறை மூலம் 16 பயனாளிகளுக்கு 1,40,000 ரூபாய் தொடர் நோய் நிதி உதவிக்கான அடையாள அட்டையை பயனாளிகளிடம் வழங்கினார். இதில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் பக்தவச்சலம், உதவி பொறியாளர் பீனாராணி, கொம்யூன் பஞ்சாயத்து உதவி பொறியாளர் சத்யநாராயணா, குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், ஊர் முக்கியஸ்தர்கள் ஒதியம்பட்டு குலசேகரன், பரிமள ரங்கன், சொக்கலிங்கம், முருகையன், மாரிமுத்து, பாலு, ரவி, விநாயகம், ஆனந்த், நாகமுத்து, செல்வம், வி. மணவெளி தர்மராஜ், சபாபதி, கலியபெருமாள், பாலகுரு, வாசு, வேல்முருகன், லக்ஷ்மணன், ரமேஷ், அனந்தராமன், லோகநாதன், ராதாகிருஷ்ணன், ஜீவா, ராஜேந்திரன், பூபாலன், தில்லை நகர் செல்வம், முகுந்தன், பிரேம், திருமலை, முருகன், சரவணன், முத்துக்குமார், ஜேம்ஸ், தம்பிதுரை, இளங்கோ, ஆனந்த் பாபு, வசந்தம் நகர் லக்ஷ்மணன், பழனிவேல், விஜயபாஸ்கர், சுதர்சன், ராஜேந்திரன், கார்த்திகேயன், கணபதி, அருணகிரி, ஜெயவேல், சிவகுமார், ரங்கராஜ், ஸ்ரீகாந்த், மூர்த்தி, ராஜேஷ்குமார் மற்றும் திமுக தொகுதி செயலாளர்கள் மணிகண்டன், இளஞ்செழிய பாண்டியன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் முகமது ஹாலித், தொழிலாளர் முன்னேற்ற சங்க தலைவர் அங்காளன், வர்த்தகர் அணி துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, தொகுதி துணை செயலாளர் ஜெகன்மோகன், பொருளாளர் கந்தசாமி, செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணி, கிளைக்கழக நிர்வாகிகள் ராஜ், சபரிநாதன், ஜெனா, முருகன், அருள்மணி, ராஜேந்திரன், முருகையன், மணி, கோவிந்தராஜ், கமல் பாஷா, பாலமுருகன், சேகர், ராமஜெயம், வெங்கடேசன், ராஜேஷ், அபிமன்னன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Sir, sir, sir.
இங்க பாருங்க சார். Sir, sir, madam. அப்படியே இங்க பாருங்க, அங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
என்ன பாருங்க, யோகா வரும்.
இங்க.
புதுச்சேரி துத்திப்பட்டு மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் விஜயகாந்த். இவர் சொந்தமாக லாரி வைத்து ஓட்டி வருகிறார். இவரது தந்தை கலியமூர்த்திக்கு கடந்த 27ஆம் தேதி உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டது. எனவே அவரை குடும்பத்தினர் சிகிச்சைக்காக கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுமதித்தனர். அங்கு அவர் உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில் விஜயகாந்த் தனது தந்தையின் மருத்துவ செலவிற்காக பணம் எடுக்க வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டின் அலமாரியை திறந்து பார்த்தபோது அதில் வைத்திருந்த 7.5 பவுன் நகை மற்றும் 80,000 ரூபாய் பணத்தை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வீடு முழுவதும் தேடி பார்த்தார், கிடைக்கவில்லை. விஜயகாந்த் குடும்பத்தினர் வழக்கமாக வெளியே செல்லும் போது வீட்டின் முன்பு உள்ள மேட்டின் அடியில் வீட்டு சாவியை வைத்துவிட்டு செல்வது வழக்கம். இதை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் யாரோ சாவியை எடுத்து வீட்டை திறந்து நகை, பணம் திருடி சென்றது தெரிய வந்தது. அவற்றின் மதிப்பு 10 லட்சம் ரூபாய் இருக்கும் என கூறப்படுகிறது. இதுகுறித்து அவர் சேதராப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மெயின் வழியாக தான் வந்துக்கிறாங்க.
யாருமே இல்லையா?
யாருமே இல்லை. சாவியெல்லாம் இங்கே வச்சுட்டு போயிட்டோம். அது திறந்து பக்கத்தில் இருக்கிறவங்க தான் சொல்கிறேன்.
புதுச்சேரி வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தை சேர்ந்த பிரியங்கா என்கிற பெண் தனது சொந்த ஊருக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதை கண்டித்தும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிட்டு ஊர் மக்கள் முன்னிலையில் அவதூறு பரப்பிய பஞ்சாயத்து தலைவர் விஸ்வநாதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கறிஞர் லெனின் செய்தியாளர்களை சந்தித்தார். வீராம்பட்டினத்தில் பிறந்து வளர்ந்த பிரியங்கா பூம்புகாரை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்திருந்தார். அவரது கணவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் பிரியங்கா தனது சொந்த ஊரான வீராம்பட்டினத்திற்கு திரும்பியுள்ளார். அப்போது தன்னை தானே பஞ்சாயத்து தலைவர் என்று கூறிக்கொள்ளும் விஸ்வநாதன் என்பவர் பிரியங்காவை ஊருக்குள் அனுமதிக்க மறுத்துள்ளார். இது தொடர்பாக கடந்த மாதம் 12ஆம் தேதியன்று ஊர் முழுவதும் ஒலிபெருக்கி மூலம் பிரியங்காவின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து அவதூறாக பிரச்சாரம் செய்துள்ளார். தனிப்பட்ட விவகாரங்களில் பஞ்சாயத்துகள் தலையிடக்கூடாது என்ற உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை மீறி கடந்த மாதம் 13ஆம் தேதியன்று சுமார் 700 பேர் முன்னிலையில் பிரியங்காவின் வாழ்க்கையை விசாரிக்கப் போவதாக விஸ்வநாதன் அறிவித்துள்ளார். பொதுமக்களின் அறிவுரைகளையும் மீறி அவர் இவ்வாறு செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் பெரும் பணபலம் இருப்பதாக வழக்கறிஞர் லெனின் குற்றம் சாட்டியுள்ளார். பூம்புகார் கிராமத்தில் தடை செய்யப்பட்ட சுருக்கு வலையை பயன்படுத்தி சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்படுவதாகவும் இதில் ஒரு பங்கு விஸ்வநாதனுக்கு செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே பூம்புகார் தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டு சொந்த ஊர் பெண்ணை பழிவாங்கும் நோக்கில் அவர் செயல்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர், ஆளுநர் மற்றும் அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதற்கிடையே கடந்த 1ஆம் தேதி பிரியங்கா மற்றும் அவரது தரப்பினர் கடுமையாக தாக்கப்பட்டனர். இதுகுறித்து புகார் எண் 100ஐ அழைத்து புகார் அளித்தும் அரியாங்குப்பம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய தயங்கியுள்ளனர். தற்போது இந்த விவகாரம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்து பேசிய வழக்கறிஞர் லெனின், நீதிபதி அவர்களிடம் அனைத்து ஆதாரங்களையும் தெளிவாக சமர்ப்பித்துள்ளோம். காவல்துறையின் பதிலுக்காக காத்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு சாதகமான நல்ல நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்தார்.
வீராம்பட்டினம் மீனவ கிராமத்தில் பாதிக்கப்பட்ட பெண் பிரியங்கா அவர்கள் தன்னுடைய சொந்த கணவரால் பாதிக்கப்பட்டு சொந்த கிராமத்திற்கு வந்தபோது அந்த கிராமம் அவரை உடைச்சு அதை தடுக்க வந்த அப்பா அம்மா எல்லாரையும் அடிச்சு அனுப்புனாங்க. இதற்கு 100ல புகார் கொடுத்தோம், காவல்துறையில புகார் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்கல. இந்த நடவடிக்கை எடுக்காததை கண்டிச்சு குற்றவியல் நடுவர் 3வது நீதிமன்றத்திலே புகார் கொடுத்திருக்கிறோம், தனி புகார் கொடுத்திருக்கிறோம். அந்த பஞ்சாயத்தை கலைக்க வேண்டும்.
தேசிய மக்கள் முன்னணி கட்சி மற்றும் செவிலியர்கள் சார்பாக தமிழ்ச்சங்க வளாகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் நிறுவனர் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் செவிலியர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சுவாமிநாதன், உலகமே அச்சத்தில் நடுங்கிய கொரோனா காலத்தில் உயிருக்கு அஞ்சாமல் மருத்துவமனைகளில் பணியாற்றிய ஒப்பந்த செவிலியர்கள், லேப் டெக்னீஷியன்கள் மற்றும் எக்ஸ்ரே டெக்னீஷியன்களை தற்பொழுது புதுச்சேரி அரசு பணியிலிருந்து நீக்கியுள்ளது கண்டிக்கத்தக்கது. முறையான தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர்களை புறவாசல் நியமனம் என கூறி ஒதுக்குவது இவர்களுக்கு செய்யும் துரோகமாகும். 100 நாட்களுக்கு மேல் பணியாற்றிய ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் பல்வேறு வழக்குகளில் தீர்ப்பளித்துள்ளன. அண்டை மாநிலமான தமிழகம் உள்ளிட்ட பல மாநிலங்கள் இவர்களை பணி நிரந்தரம் செய்துள்ளன. ஆனால் புதுச்சேரி அரசு நிதி நிலையை காரணம் காட்டி இவர்களை தெருவில் நிறுத்தியுள்ளது. மத்திய அரசின் பரிந்துரையின்படி சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை இந்த ஊழியர்களை கொண்டு நிரப்ப வேண்டும். இந்த நியாயமான கோரிக்கையை வலியுறுத்தி பாரத பிரதமர் அவர்கள் புதுச்சேரிக்கு வருகை தரும் நாளில் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் நாங்கள் அனைவரும் கருப்பு நிற ஆடை அணிந்து எங்களது பலத்த எதிர்ப்பை பதிவு செய்வோம். இந்த சந்திப்பின் போது பாதிக்கப்பட்ட கொரோனா கால ஊழியர்கள் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கூடி இருக்கிற கூட்டணி அரசாக இருக்கிறது அது செயலற்ற அரசு தான். வடநாட்டுக்கு போனால் தான் தெரியும் அந்த கதைலாம். உங்களை மாதிரி பல்லாயிரம் இளைஞர்கள் மருத்துவர் நினைக்கிறாங்க. அதோட கூட்டணி இருக்கிறதுனால உங்களை வெளியில் வச்சுருக்காங்க. பல்வேறு போராட்டம், ஆசிரியர் போராட்டம் ஒரு பக்கம், நீங்கள் உங்கள் போராட்டம் ஒரு பக்கம். இது போராட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அது வந்து ஓடாத மாமன் போராட வெற்றி அடைய போராட்ட வரலாறே இல்லை. அதனால் உங்கள் போராட்டம் வெற்றி அடையும். தொடர்ச்சியாக எங்களை அமைதி.
2020ஆம் ஆண்டு கொரோனா காலத்தில் சுகாதார நிலையங்கள் பணி செய்ய ஒப்பந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட செவிலியர், செவிலியர் அதிகாரி, துணை செவிலியர் மற்றும் வந்து எக்ஸ்ரே டெக்னீஷியன், லேப் technician உள்ளிட்ட களப்பணியாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பாளர்களை வந்து இன்னைக்கு வந்து அரசாங்கம் கடந்த அவர்களை.
புதுச்சேரி மாநிலம் சுற்றுலா தலத்தில் முதன்மையானதாக விளங்குவதால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். மேலும் தொடர் விடுமுறை, பண்டிகை காலங்களில் எண்ணற்ற சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்து வருகின்றனர். இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை தொடர்ந்து பொங்கல் பண்டிகை முடிந்துள்ளது. அதற்குள்ளாக இந்த மாதம் காதலர் தினம் வரவுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் நட்சத்திர விடுதிகளில் ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் பிரான்ஸ் போன்ற வெளிநாடுகளின் மதுபானங்கள் குறைந்த விலையில் தரமானதாக கிடைப்பதால் பல்வேறு நாடுகள், மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வந்து விடுதியில் தங்கி மது அருந்திவிட்டு செல்கின்றனர். இதனால் மதுபான கடைகளுக்கிடையே பல்வேறு போட்டிகள் நிலவி வருகிறது. ஒரு மதுபான கடை உள்ள இடத்தின் அருகிலேயே மற்றொரு மதுபான கடை திறக்கின்றனர். தற்போது காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்களை வரவேற்கும் விதமாக சில மதுபான கடைகளில் புதிய ஆஃபர்களை கடை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணா இரவு திடீரென புதிய ஆஃபரை அறிவித்த கருவடிக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடைகளில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஒன்று வாங்கினால் மற்றொன்று இலவசம் என ஆஃபர் விலையில் மதுபானங்கள் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இது கலால் விதிகளுக்கு எதிரானது எனவும் மதுபானங்களை ஆஃபர் விலையில் கொடுக்கக்கூடாது எனவும் அவ்வாறு கொடுத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என கடை உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். மேலும் அந்த கடைக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனால் கடை நிர்வாகம் தாங்கள் அறிவித்த ஆஃபர்களை வாபஸ் பெற்றது. கலால்துறை அதிகாரிகளின் இந்த திடீர் ஆய்வால் மதுபான கடை உரிமையாளர்கள் கலக்கம் அடைந்துள்ளனர்.
14th Valentine's வருது இல்லையா, அதுக்கு வந்து ராஜராஜன் ஒயின்ஸ்ல பாத்தீங்கன்னா மும்தாஜ் ஒயின் குவார்டர் 96 ருபீஸ்ல ஒரு குவார்டர் வாங்கினீங்கன்னா 102, 102 ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு டின், பவர் 10,000 டின் ஃப்ரீ. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா காலிங் மார்னிங் 8 ஓ கிளாக்ல இருந்து நைட் 11 ஓ கிளாக் இந்த ஆஃபர்ஸ் உண்டு. நம்ம ஒயின்ல வந்து பாத்தீங்கன்னா பீரை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும், கிக்கும் மஜாவா இருக்கும். ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்க, பிராண்ட் முறையா இருக்கும்.
புதுச்சேரி நகராட்சி வாரிசுதாரர்கள் 123 பேருக்கு கருணை அடிப்படையில் உடனடியாக பணி வழங்க கோரி சட்டமன்ற வாயில் முன்பாக பெரும் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. வாக்குறுதியை நிறைவேற்ற முதலமைச்சர் அளித்த வாக்குறுதியின்படி தங்களுக்கு உடனடியாக பணியாணை வழங்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினர். தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்பே இந்த பணி நியமனங்களை முடிக்க வேண்டும் என்பதில் வாரிசுதாரர்கள் உறுதியாக உள்ளனர். வாரிசுதாரர் நலச்சங்கத்தை சேர்ந்த சத்தியன் மற்றும் பிரபு தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டதால் அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டது. எங்கள் வாழ்வாதாரத்திற்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கிறோம், அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்ட களத்தில் இருந்தவர்கள் வலியுறுத்தினர். காவல்துறையினருக்கும் வாரிசுதாரர்களுக்கும் இடையே பெரும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட காரணத்தினால் அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஜிந்தாபாத் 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 ஜிந்தாபாத். வாரிசார நல சங்கம், வாரிசார நல சங்கம், வாரிசார நல சங்கம், வாரிசார நல சங்கம். ஜிந்தாபாத், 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 ஜிந்தாபாத்.
புதுச்சேரியில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் மேற்கொண்டு வரும் காத்திருப்பு போராட்டம் 21வது நாளை எட்டியுள்ளது. நாளுக்கு நாள் வலுப்பெற்று வரும் இந்த போராட்டத்திற்கு தற்பொழுது தேசிய அளவிலான ஆதரவும் பெருகி வருகிறது. இன்றைய போராட்ட களத்தில் ஆந்திர மாநிலத்திலிருந்து வருகை தந்த அனைத்திந்திய ஆசிரியர் சங்கத்தின் தேசிய தலைவர் கட்டி நரசிம்ம ரெட்டி நேரில் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். அப்போது அவர் பேசுகையில், ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு இனியும் அலட்சியப்படுத்தக்கூடாது, பணி பாதுகாப்பை உறுதி செய்வது அரசின் கடமை என வலியுறுத்தினார். ஆசிரியர்களின் இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளது. போராட்ட களத்திற்கு வருகை தந்த விடுதலை சிறுத்தை கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன் ஆசிரியர்களின் போராட்டத்தை பாராட்டி வாழ்த்தி பேசினார். விளிம்பு நிலையில் இருக்கும் ஒப்பந்த ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்தை அரசு உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த பல ஆண்டுகளாக பணிபுரியும் 292 ஒப்பந்த ஆசிரியர்களை எவ்வித நிபந்தனையும் இன்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அரசு முன்னதாக அளித்த வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். 21 நாட்களாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தினால் புதுச்சேரி அரசுக்கு அழுத்தம் அதிகரித்துள்ளது. வெளிமாநில தலைவர்களின் வருகையும் உள்ளூர் அரசியல் கட்சிகளின் ஆதரவும் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றுள்ளது.
ஒலிக்கும் என்றால் அது விடுதலை சிறுத்தைகளின் உதவியை செய்திருக்கிறார்கள். ஏன்னா சுவரொட்டி ஓட்டுறது வந்து அவ்வளவு பெரிய விஷயம் கிடையாது. அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அந்த உதவி செஞ்சாங்கல்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதுச்சேரியில
ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்திற்கு தலைமை ஆசிரியர் சங்கங்களின் தலைவர்.
நாடு முழுவதும் தொடர்ந்து கிறிஸ்தவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் துணை போவதாக பாஜக அரசு மீது அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்றக் கழகம் குற்றம் சாட்டி புதுச்சேரி சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினர்.
மதவாத கும்பலை மதவாத கும்பலை அரசியல் செய்கிற மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து சிறுபான்மை மக்களையும் போதகர்களையும் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய.
விழுப்புரம் நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலை சமீபத்தில் திறக்கப்பட்டது. இந்த சாலையானது சுமார் 30 கிலோமீட்டர் வரை புதுச்சேரி வழியாக செல்கிறது. இதில் புதுச்சேரி எல்லை பகுதியான விழுப்புரம் மாவட்டம் கெங்கராம்பாளையத்தில் ஒரு சுங்கச்சாவடியும், அடுத்த 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புதுச்சேரி மாநில சேலியமேடு பகுதியிலும், அதேபோல் புதுச்சேரி திண்டிவனம் சாலை மொரட்டாண்டி பகுதியில் ஒரு சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை கட்டண விதியின்படி ஒரே திசையில் செல்லும் தேசிய நெடுஞ்சாலை 2 சுங்கச்சாவடிகள் இடையே குறைந்தபட்சம் 60 கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும். ஆனால் புதுச்சேரியை சுற்றியுள்ள இந்த 3 சுங்கச்சாவடிகளும் மிக குறைந்த இடைவெளியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இதனால் புதுச்சேரி வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர் என கூறி தொடர்ந்து பல்வேறு தரப்பினர் சுங்கச்சாவடி அருகே அவ்வப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையே சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடிகளை உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புதுச்சேரி மாநில அனைத்து மோட்டார் வாகன உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் சங்கம் மற்றும் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட சென்றபோது காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து அவர்களை தடுத்தனர். இதனால் முற்றுகையிட வந்தவர்கள் கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அப்படி இல்லைங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னா போதும்.
புதுச்சேரியில் இருக்கிற அனைத்து வாகனங்கள் ஓட்டக்கூடிய தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்களும் சமூக அமைப்புகளும் சேர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக ஒரு தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய நோக்கம், புதுச்சேரியில் இருக்கிற சேலியமேடு பகுதியிலே புதியதாக ஒரு டோல்கேட் என்பது போடப்பட்டிருக்கிறது. அந்த டோல்கேட் தேசிய நெடுஞ்சாலை விதிகளுக்கு மாறானது. அது இங்க போடக்கூடிய டோல்கேட் அல்ல, அது அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சமூக நல அமைப்புகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார். அதற்கிடையிலே அவசர அவசரமாக தரமற்ற சாலையில் அந்த டோல்கேட்டை போட்டிருக்கிறார்கள். அது தேசிய நெடுஞ்சாலை விதிகளுக்கு மாறானது. அதே போல இங்க இருக்கிற கெங்கராம்பாளையம் என்பது டோல்கேட்டும் என்பது விதிகளுக்கு மாறாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மொரட்டாண்டியில் இருக்கிற டோல்கேட் என்பது புதுச்சேரி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட 10 கிலோமீட்டர் அதுக்கு அடுத்துதான் ஒரு டோல்கேட் அமைக்கப்பட வேண்டும் என்ற விதி இருக்கிறது. உழவர்கரை நகராட்சி என்பது அது அங்கிருந்து கோரிமோடு எல்லையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் இருக்க அந்த பகுதியிலே இன்றைக்கு டோல்கேட் என்பது அமைச்சு கிட்டத்தட்ட அது செலவு செய்தது 260 கோடி மொரட்டாண்டி டோல்கேட். ஆனால் இன்னைக்கு 600 கோடி ரூபாய் வசூல் செஞ்சுட்டாங்க.